வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். விழிப்புணர்வு பதிவு. அதாவது ஆள்கடத்தல்காரர்களினுடைய பேச்சை நம்பி உங்களுடைய பெறுமதியான உயிர்களை இழக்கக்கூடாது. மற்றவர்கள் பார்க்கின்றவர்கள் உங்களுடைய உறவுகளும் வந்து பயன்பெறக்கூடிய வகையில வந்து இதை மற்றவர்களுக்கு பகிர்வதனால் மற்றவர்களும் பிரயோசனம் அடையலாம். என்ன விஷயம் என்றால், ஒரு கவலை தோய்ந்த விடயம். கிளிநொச்சி ருத்திரபுரத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் தன்னுடைய அரச உத்தியோகத்தையும் விட்டுவிட்டு போய் எங்கேயோ ஒரு லட்வியா பெலரஸ் எல்லையில குளிர் பனிக்குள்ள உறைஞ்சு போய் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். எவ்வளவு துன்பகரமான நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. ஆகவே இது செய்தியாக எல்லா இடத்திலையும் நீங்கள் பார்த்திருப்பீங்கள். ஆனால் ஒரு விழிப்புணர்வூட்டக்கூடிய பதிவாக இது இருக்கும். என்ன விஷயம் என்றால், இப்பவும் நீங்கள் ஐரோப்பாவுக்குள்ள, அதாவது பிரான்ஸ் அங்கே இங்கேண்டு போகணுமென்று தரை வழி பயணங்கள் ரஷ்யா, பெலரஸ், லட்வியாவுக்குள்ளால நீங்கள் நடந்து இந்த எல்லைகளை தாண்டி போகிறது எவ்வளவு ஆபத்தானது. ஆள்கடத்தல்காரர்கள், போலி ஏஜென்ட்கள், இவர்கள் வந்து உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை, வெளிநாட்டு மோகத்தை விதைப்பார்கள். ஆகவே நீங்கள் இருப்பதையும் இழந்து, தொழிலையும் இழந்து, உங்களுடைய நிலங்களையும் இழந்து, உங்களுடைய உடலையும் உயிரையும் இழந்து, உறவுகளையும் இழக்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமைக்கு இந்த ஆள்கடத்தலும் இந்த வெளிநாட்டு மோகமும் இட்டு செல்லும். அதாவது ரஷ்யாவும் பெலரஸ், லட்வியா போர்டர்களை தாண்டுவதென்பது மிக இலகுவான காரியம் அல்ல. ஏதோ நீங்கள் கிளிநொச்சியிலிருந்து முல்லைத்தீவுக்குள்ள போகிற மாதிரியும் ஓமந்தையை தாண்டி போகிற மாதிரியும் நினைக்கக்கூடாது. குளிர் நிறைந்த பிரதேசங்கள் இந்த பெலரஸ், லட்வியா. இவர் இறந்து போன அந்த போர்டர்ன்றது, அந்த லட்விய பெலரஸ் எல்லையை பாருங்கள் எவ்வளவு கிலோமீட்டருக்கு பறந்து விரிந்திருக்கிறது என்று. இதனூடாக ஊடறுத்து போக வேண்டும். அதிலேயும் வந்து ரெண்டு பக்கமும் இராணுவ பாதுகாப்பிருக்கும். அடர் காட்டு பகுதிகளுக்குள்ளால முள் வேலிகளை அமைத்திருக்கிறார்கள். இரு நாட்டு இராணுவமும் அங்கு கடமையிலே இருக்கும். இவர்கள் உறங்குகின்ற இந்த இரவு பொழுதில தான் ஏதாவது ஒரு நேரத்தில் கடக்க வேண்டிய ஒரு உயிர் ஆபத்தான நிலைமையில கடக்க வேண்டி இருக்கலாம். ஆகவே இவ்வாறு இவர்கள் 27, 28ஆம் திகதி கடக்க முற்பட்ட போது ரெண்டு ஸ்ரீலங்கன் இலங்கையர்களை வந்து பிடிபட்டிருப்பாங்க. ஒரு ஆள் டெட் பாடியாகவும் மற்றவரும் வந்து இலங்கையைச் சேர்ந்தவராகவும் அந்நாட்டு ஊடகங்கள் கூட செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. அதிலே நிற்கின்ற இளைஞனை பாருங்கள். இந்த வீடியோ காட்சியினூடாக அவர் என்ன சொல்கின்றார் என்பதை பாருங்கள். பார்த்துவிட்டு நாங்கள் கதைப்போம். அதாவது இறந்த இளைஞனுக்கு அருகிலே நின்ற இன்னும் ஒரு தமிழ் இளைஞன் ஆங்கிலத்திலே அவர்களுக்கு விளங்கப்படுத்துவதை, பிடிபட்ட பெலரஸ் போலீஸ்காரருக்கு விளங்கப்படுத்துவதை எவ்வாறு சொல்கிறார் என்பதை வீடியோ தொகுப்பூடாக பார்த்துவிட்டு கதைப்போம்.
I am Sri Lanka. I am Ikram. My friend Dilakshan. I am two person. France. Border cross. Latvia police. Yeah. Sick, but you side come. Cool. Death. My friend. Yesterday night.
பார்த்தீர்கள் என்றால் தாங்கள் அங்கே போனதாகவும் எல்லையை தாண்டுகின்ற பொழுது லட்விய இராணுவத்தினர் தாக்கியதாகவும் தாக்கியது சுட்டுக் கொல்லப்பட்டதாகத்தான் சில ஊடகங்கள் சமூக ஊடகங்களில் சொல்லப்படுகின்றன. ஆனால் அது உத்தியோகபூர்வமாக இன்னும் மரண விசாரணையிலே தெரியப்படுத்தப்படவில்லை. பெலரஸ் வந்து அரசாங்கம் வந்து மரண விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரியிருக்கின்றது. ஆகவே இதுவரைக்கும் சுட்டுக் கொல்லப்பட்டதா தாக்கிக் கொல்லப்பட்டதா என்றது அல்ல, குளிரால் கொல்லப்பட்டாரா இறந்தாரா என்பது இன்னும் மரண விசாரணைகள் வெளிப்படாமல் சமூக ஊடகங்களிலே சுட்டுக் கொல்லப்பட்டதாகத்தான் பகிரப்படுகிறது. அதனுடைய உண்மை போய் இனி மரண விசாரணைக்கு அப்பால் தான் வரும். ஆகவே அந்த இளைஞன் விவரிக்கின்றார், தாங்கள் எல்லையை தாண்டுகின்ற போது அங்கால் இருக்கிற லட்விய இராணுவத்தினர் தாக்கியதாகவும் விழுந்தார், இவர் இறந்து விட்டார் என்று. ஆவணங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் லைசன்ஸ், அவருடைய ATM கார்டுகள், பணத்தாள்கள், பர்சுகள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டு போலீஸ் ஆவணமாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்னத்தை நாங்கள் நோக்கணும் என்றால் எவ்வளவு ஆபத்தானது, அதுவும் இந்த நாள் இந்த விண்டர் சீசன் துவங்குகிற நேரத்தில் எவ்வளவு உறை பனியாக இருக்கும். அவர் அந்த இளைஞன் போட்டிருக்கிற ஜாக்கெட்டை பாருங்க, இது ரஷ்ய பெலரஸ் எல்லைகளில் லட்விய எல்லைகளில் அந்த மைனஸ் டெம்பரேச்சரில் போடுற ஜாக்கெட்ஸே இல்லை. கிளிநொச்சி உருத்திரபுரத்தில் வெப்ப வலயத்தில் வாழ்ந்தவர்கள் அங்கு நடந்து போகணுமெண்டா உடனடியாக காலநிலை மாற்றங்களை எதிர்கொண்டு எத்தனை நாட்களுக்கு நடந்து போகணும். இது எவ்வளவு உயிரை பணயம் வைக்கின்ற, பணத்தையும் சொத்தையும் இழந்து உயிரை பணயம் வைக்கிற பந்தயத்தில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அப்படி பிரான்சுக்கு போயோ ஜெர்மனிக்கு போயோ அங்கே ஒன்றும் வெட்டி பிடுங்க முடியாது இந்த உலக பொருளாதார சிக்கல் நிலைமையில. பிரான்ஸ்ல இருக்கிறவனே வேலை இல்லாம அங்க பிரான்ஸ் குடிவரவு அதிகாரிகள் எல்லாம் தேடி தேடி பிடிச்சு வெளியில நாடு கடத்துகிறார்கள். ஜெர்மன்ல அப்படி எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிற காலத்துல இப்படி ஏண்டாப்பா அரசாங்க உத்தியோகத்தையும் இழந்து சொத்துக்களையும் வித்து ஒரு ஏஜென்ட்ட கொடுத்து ஆள்கடத்திற்கான பேச்சை நம்பி இப்படி உறைபனிக்களான நாட்டை கடந்து போகணும் இல்லை. அது 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டு போர்கள் நடந்தது, குடும்பங்களை கரை சேர்க்க வேண்டும் என்று இருந்தது, உத்தியோகங்கள் இல்லை, போர் சூழலிலிருந்து தப்போடும் என்று ஏதோ கடந்து போனார்கள். இப்ப என்ன பிரச்சனை, இறந்து போன அந்த 34 வயதுடைய கிளிநொச்சி உருத்திரபுர இளைஞன் வந்து அரசாங்க சமுத்தி உத்தியோகத்தராக வருவதற்கு இன்றைக்கு வேலையற்ற பட்டதாரிகள் கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு வேலை தாருங்கள். இவர் சமுத்தி உத்தியோகத்தை விட்டுவிட்டு அதை விட இன்னும் ஒன்று உருத்திரபுரம் என்றது ஒரு நல்ல நல்ல ஒரு கிராமம். கிளிநொச்சியில வந்து எவ்வளவு வயல் நிலங்கள் இருக்கின்றன, குத்தகை கடுத்து, அதாவது இந்த உத்தியோகத்தையும் பார்த்து கொண்டு வயல்களை செய்து கொண்டு பிராணிகளையும், அதாவது கால்நடை வளர்ப்பு செய்தாலே எவ்வளவு வருமானங்களை அள்ளு கொள்ளையாக பெறலாம். அதை விட அந்த நாட்டிலேயே இருக்கலாம். நேரடியாக இவர் வந்து தொழில் ரீதியாகவோ அல்லது கல்வி ரீதியாகவோ அல்லது நேரடியாக விமானத்தில் போய் இறங்கியிருந்தால் கூட பரவாயில்லை. இப்படி ஆபத்தான ஒரு பயணத்தை ஏன் மேற்கொண்டார்? முதலே எத்தனையோ பேர் இறந்திருக்கிறார்கள் குளிருக்குள்ள. அந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு இளைஞர்கள் இறந்தார். அந்த செய்தியை பார்த்து போட்டு கூட இப்படி போயிருக்கிறார்கள். ஆள்கடத்தல்காரர்கள் உங்களை கூட்டி அழைத்து கொண்டு வந்துவிட்டு என்ன செய்வார்கள்? இப்படி குளிரான காலநிலையிலால் இதுதான் பாதை ரூட் என்று அனுப்பி விடுவார்கள். நீங்களும் நம்பி போவீங்கள். அங்கே குளிர் தாக்கு பிடிக்காது, நடக்க இயலாது, பனிக்குள்ள உட்புதைந்து விடுவீர்கள், கை காலெல்லாம் விரைச்சே செத்து போவீங்கள். நீங்கள் எல்லையை கடக்க முன்னம் இராணுவத்தால் தாக்கப்பட முன்னமோ என்னவோ நீங்களே உங்களோட உடல் விரைச்சி போய் செத்துடுவீங்கள். அப்படி மைனஸ் டெம்பரேச்சராக இருக்கும். அவன் பிளான் பண்ணி தான் அனுப்புவாங்க. இப்படி விண்டர் சீசனில் குளிருக்குள்ள எல்லாரும் உறைஞ்சி போயிருக்கீங்கள, நீ உங்களை அனுப்பினா நீங்களும் செத்து போவீங்க, காசும் காசாச்சுன்னு. அப்போ இப்போ நீங்கள் படித்து சமுத்தி உத்தியோகத்தராக இருக்கக்கூடிய நீங்களே இப்படியான ஒரு ஒரு முன்மாதிரியற்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு இறந்து போவது என்பது எவ்வளவு கவலை அளிக்கின்றது இளைஞர்கள். ஆகவே ஆள்கடத்தல்காரர்களை நம்பாதீர்கள். அதைவிட உறவுகளை இப்போது உலகம் மிகவும் பொருளாதார சிக்கல் இருக்குது, எல்லா நாடுகள்லையும் இறுக்கம் வந்துடுது, சம்பள குறைவு, வேலை இழப்புகள். அப்போ நீங்கள் தான் அவதானமாக யோசிக்கணும். என்ன மாதிரி இப்படி கஷ்டப்பட்டு போய் பிரான்ஸில் போய் அந்த கொடுத்த காசை இப்போ உழைக்க போறீங்க, கடன் எடுக்க போறீங்க, அங்கே வந்தே பொருளாதார சிக்கல், வேலை வாய்ப்பில்லை, இமிக்ரன்ஸுக்கு எதிரான போராட்டங்கள் வெடிக்குது, செய்தியில் பார்க்குறீங்க. பிறகு இவ்வளவு காசை கொடுத்து நீங்கள் அதுவும் தரை வழியாக பனிப்பாதைகளுக்குள்ளாக அபாயகரமான பாதைகளால் பயணிக்கிறீங்கன்னா உங்களை என்ன சொல்கிறது தெரியாது. ஒரு போகணும் என்று நினைக்கிறவன், ஒரு கல்வி அறிவற்றவன் செய்தால் கூட ஏற்றுக்கொள்ளலாம். இப்படி சமுத்தி உத்தியோகராக இருந்து விட்டு நல்ல உத்தியோகத்தையும் விட்டு விட்டு நில புலங்கள் நல்ல விவசாய காணிகளையும் விட்டு விட்டு நீங்கள் போய் சாகிறீர்கள். பனிக்குள்ள எங்கேயோ ஒரு எல்லைக்குள்ளே போய் பனிக்குள்ள சாகிறீங்கள் என்றால் அது விதி அல்ல, அது உங்களுடைய அறியாமை. ஆகவே உறவுகளே, இந்த பதிவை நீங்கள் பலருக்கு ஷேர் பண்ண வேணும். வெளிநாட்டு மோகத்தில் இருக்கிற இளைஞர்கள் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசியுங்கள். பாதுகாப்பாக நீங்கள் போக முடிஞ்சால் நேரடியாக போய் உழைத்துக் கொள்ளுங்கள், உங்களால் உழைக்க முடியும், அதை தடுக்கவில்லை. இப்படி ஆபத்தாக கடல் வழி பிரயாணங்கள், ஆஸ்திரேலியாவுக்கு கப்பல்ல போறது எவ்வளவு உயிர் ஆபத்தானது, கனடாவுக்கு கப்பல் ஏறி வாரண்டு இந்தோனேசியா கடலில் தத்தளிக்கிறது, கடலுக்கு அவங்க தள்ளி விடுறது, இங்கே இங்கிலாந்துக்கு போறண்டு கால்வாய்க்கு, ஆங்கில கால்வாய்க்கால போய்க்கல அங்கே எல்லாம் சில பேரை வந்து கப்பல் பழுதாயினோன்னா ஆட்கடத்தல்காரர்கள் சில பேரை வந்து சுட்டு வெளியே தூக்கி போடுறாங்களாம், உயிரோடையே தள்ளி விடுறாங்களாம். இதெல்லாம் தேவையாடாப்பா? பாதுகாப்பான முறையண்டா போய் உழைக்க முடிஞ்சா உழையுங்க. மற்றும்படி இப்படி நீங்கள் போய் இப்போ இந்த நவீன 2025க்கு பிறகு இந்த பொருளாதார சிக்கலுக்கு பிறகு நீங்கள் போய் உழைச்சே முன்னேறாது, உங்களோட கடனை அடிக்கிறதுக்கு கனகாலம் செல்லும். ஆகவே அவதானமாக இருங்கள். உங்கள்கிட்ட நல்ல முதல் இருக்குது. இப்படி ஆட்கடத்தல்காரர்கிட்ட எவ்வளவு சொத்துக்களை நீங்கள் கொடுக்க முடிஞ்சேண்டா நீங்களே நல்ல வியாபாரத்தை ஏற்படுத்தலாம். அண்மையில் உதாரணமாக நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நெடுந்தீவில் ஒரு பட்டதாரி தான் வேலை வாய்ப்பு இல்லாமல் அரசாங்கத்தை கேட்காமல் தானே டெல்ஃபில் நெடுந்தீவில் ஒரு சுற்றுலா மையம் அமைத்தார். ஒரு வெள்ளையர் வந்து அவருக்கு பரிசை கொடுத்தார் 500 அமெரிக்க டாலரை. அதை பார்த்துட்டு மற்றாக்களும் வந்து இப்போ கொடுப்பதற்கு முன் வருகிறார்கள். அப்படி சொந்த நாட்டிலே முயற்சியை இதண்டலாம். இவருக்கு சொந்த நாட்டிலே ஒரு நல்ல உத்தியோகம் இருந்து பாவம் எங்கேயோ போய் பெலரஸ் எல்லையில் இறந்து இப்போ குடும்பத்துக்கும் சோகம், கொடுத்த காசும் இது. ஏஜென்ட் அவனுக்கு காசு போயிடும், அவன் வந்து ஹாப்பியாக இருப்பான். அவனுக்கு தெரியும் விண்டர் காலத்தில் அனுப்பினா இதெல்லாம் போய் சேராத செத்து போவோம்னு அவனுக்கு லாபம். ஆகவே உறவுகளை அவதானமாக இருங்கள். மற்றது எடுத்து வெளிநாட்டுக்கு எடுத்து விட வேணும்னு நினைக்கிறார்கள். இப்படி உங்கள் உறவுகள் எடுத்து விட வேணுமெண்டா நீங்கள் இப்படியான பாதுகாப்பற்ற ஆள்கடத்தல்காரர்கள் மூலமாக எடுக்காதீர்கள். அது உயிர் பறி போவதற்குரிய நிலைமையைத்தான் ஏற்படுத்தும். ஆகவே தயவு செய்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் உழைக்கத்தான் வேணுமென்றால் நேரடி பிரயாணங்களை மேற்கொள்ளுங்கள். போலி ஆள்கடத்தல்காரர்களை நம்பாதீர்கள். இப்படி பாதுகாப்பற்ற பிரயாணங்களை எல்லையை தாண்டி போதலை செய்யாதீர்கள் தயவு செய்து. ஆகவே மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.